Hi guys.
Hi.
Welcome back to Lattu Kutty vlogs. நம்ம வந்து இன்னைக்கு வந்து எங்கே கிளம்பிட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்கே போக போகிறோம்?
கோவில்.
நம்ம வந்து கோவில் கிளம்பிட்டோம். ஸோ என்ன பர்பஸ்க்காக,
என்ன ஆமாம், என்ன விஷயத்துக்காக கோவிலுக்கு போகிறோம்?
நம்ம வந்து இப்போ கோவிலுக்கு போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ வந்து நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. போலாமா?
போகலாம். லட்டு, லட்டு போகலான்னு சொல்லு.
போலாம்.
போகலாமா லட்டு? கோயில் போகலாமா? கோயில் போகலாமா?
இப்போ நம்ம வீட்டில் இருந்து கிளம்பிட்டோம். விஷாந்த் வந்து எங்கள் அம்மா கூட ட்ரெயினில் வந்து போகிறேன்னு சொல்லி கிளம்பிட்டான். நானும் லட்டு ஜி மட்டும் பைக்கில் போகிறோம். கோவில் வந்து ரீச் பண்ணிட்டோங்க. இது வந்து எங்களுடைய குலதெய்வம் கோவில். அம்மா, தங்கச்சி, தங்கச்சி பசங்க எல்லாருமே வந்து கோவில் வந்து ரீச் பண்ணி அவங்க பொங்கலே வச்சு முடிச்சிட்டாங்க. நம்ம தான் வந்து பார்த்திங்கன்னா லேட்டாக வந்து வந்திருக்கோம். ஸோ எதுக்காக கோவிலுக்கு வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம வீடியோ நீங்கள் இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா அப்படியே லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பாருங்கள், பொங்கலே வச்சு முடிச்சிட்டாங்க.
தண்ணி மட்டும் தலையை நனைச்சிட்டு வா.
இல்லை, அதை ஷர்ட்டு கட்டிடலாமா? முடி குத்த போட்டு அப்புறம்
லட்டு வா. இல்லை, ட்ரெஸ் வேறு எடுத்து வந்திருக்கேன்.
வா, போலாம் வா. போய் ஹேர் கட் பண்ணிக்கலாம் வா. இல்லை, அது தெரியும், முடி நிறைய இருக்கு, பண்ணிடலாம் வா. போய்ட்டு ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு வா, பீச்சுக்கு போகலாம் வா, சீக்கிரம் வா.
வச்சு ஊற்றிக்கலாம் வா. இல்லையே, வச்சு ஊற்றிக்கலாமா?
அப்போ வா, பீச்சுக்கு போகலாம், பீச்சுக்கு போகலாம் வா. சரி, அதை எடுத்துருவா, அப்படியே எடுத்துருவா.
வாடா, சூ ஊற்றிக்கலாம் வா.
இரு இரு யஷ்வந்த், இருமா, தூக்கி வச்சுக்கல. இறங்கி போ, போ, அதான் போதும்ல.
ஆளு அவன் ரெண்டு கை பாரு,
பெரியவங்க வச்சிருவாங்க.
ரெண்டு கை வச்சுக்கிட்டு. இப்போ மூணாவது மட்டை தானே இது. விஷாந்த் கூட மூணாவது மட்டம் நாலாம் மட்டம் அப்படி அழுதான் இல்லை, அவன் அமைதியாக இருக்கானே, அழுவான் நினச்சி
இல்லை, அவன் செகண்ட் மொட்டையிலே அமைதியாக தான் இருந்தான். திருப்பதியில தான் அழுதான்.
அதனால தான் உக்காந்தேன் கீழே, அதனால கீழே உக்காந்தேன், அழ போறான்னு.
இல்லை
இருப்பா, எடுத்துரு.
இது வந்து யஷ்வந்துக்கு வந்து நாங்கள் வந்து தேர்ட் மொட்டையை அடிச்சிட்ருக்கோம். எங்களுக்கு உண்மையாகவே ரொம்ப எல்லாருக்குமே ஆச்சரியமாக இருந்ததுங்க. எவ்வளோ அமைதியாக க்யூட்டாக காமிச்சிட்டு இருந்தான். அந்த முடியெல்லாம் மட்டும் மேலே விழும்போது மட்டும் எடுத்து எடுத்து போட்டுட்டு இருந்தான். மற்றபடி அழுவலை, சினுங்கலை, எதுவுமே பண்ணல. அவ்வளோ அழகாக காமிச்சான் க்யூட்டாக லட்டு குட்டி.
லட்டுமா, லட்டு, ஏய்.
லட்டு
லட்டு இங்கே பாரு லட்டு.
என்னதும்மா? எங்கம்மா பாப்பா முடி எங்கம்மா? லட்டு இங்கே பாரு, இங்கே பாரு, இங்கே பாரு. பாப்பா முடி எங்கம்மா? அப்பா முடி எங்கம்மா? ஏ மொட்டையா?
இப்போ வந்து லட்டுவை வந்து குளிப்பாட்டிட்டு அவருக்கு வந்து ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிகிட்ருக்காங்க.
சந்தனம் அது.
இரு, சந்தன பூசிக்கோலே எரியும்.
வெயிடா வந்தீங்களா ஆஷ்கா? இந்த கோவிலில் எல்லா சாமியுமே நல்லா ஹைட் அண்ட் வெயிட்டாக இருக்குங்க. நீங்களே பாருங்களேன், நான் உங்களுக்கு காட்டுறேன். நாங்களாம் சின்ன வயசில் போகும்போது ஒரு ஒரு சாமியும் பார்த்து பயப்படுவோம். ஏன்னா அந்த மாதிரி இருக்கும். அது சாமியா இல்லை என்னன்னு சொல்லி நம்மளுக்கே பயமாக இருக்கும். நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இந்த பேரட் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. இந்த பேரட் கூட எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள். உங்களுக்கு காட்டுறேன் பார்த்தீங்களா? இங்கே பாருங்கள், நான் சொன்னேன் இல்லையா சாமி. இந்த மொத்தம் எத்தனை சாமி இருக்காங்க? 1 2 3 4 5 6 சாமி இருக்காங்க. கரெக்டாக? ஆமாம். இந்த 6 சாமியுமே எப்படி இருப்பாங்க பாருங்கள், டெரராக இருப்பாங்க பார்க்கவே. எத்தனை பேர் இந்த கோவிலுக்கு வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். இங்கே பாருங்கள், இந்த க்ரீன் சாமிலாம் பாருங்கள், இந்த ப்ளூ சாமி எப்படி இருக்காங்க பார்த்தீங்களா? டெரராக இருக்காங்க பார்த்தீங்களா? எனக்கு செம்ம பயங்க சின்ன வயசுலலாம் இந்த சாமியெல்லாம் பார்க்க. இது வந்து பார்த்திங்கன்னா தேர்ட் மொட்டை தான் யஷ்வந்துக்கு. ஸோ அதனால் நாங்கள் மட்டும் போயிட்டு சிம்பிளாக வந்து மொட்டை அடிச்சுட்டு வந்துட்டோம். ஃபஸ்ட்டு மொட்டைக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து திருப்பதியில் வந்து போய் அடித்தோம், எல்லாருக்கும் சொல்லி எல்லாம் பண்ணோம். இது வந்து தேர்ட் மொட்டைன்றதுனால சும்மா சிம்பிளாக பண்ணிட்டோம்.
விஷால் தலையறா.
நம்ம இப்போ உள்ள சாமி பார்த்துட்டு வெளியே வந்துட்டோங்க. உள்ளே வந்து கேமரா வந்து அலோடு கிடையாது. ஸோ அதனால் நம்மளால் வந்து வீடியோ வந்து கவர் பண்ண முடியல. இப்போ நம்ம சாமியெல்லாம் பார்த்துட்டு வெளியே வந்தாச்சு. வந்து பார்த்திங்கன்னா அந்த பாம்பு, அந்த புத்துன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதை வந்து க்ளோஸ் பண்ணி வச்சுருக்காங்க. எதனாலன்னு தெரியல. இல்லையா நம்ம வந்து பால் முட்டைலாம் வச்சுட்டு வருவோம். அது வந்து இங்கே க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. என்ன ரீசன் நம்மளுக்கு தெரியல. அதை வந்து பசங்க வந்து வெளியே நின்று பார்த்துட்ருக்காங்க.
இன்னும் தொட்டு கும்பிடணும். தொட்டு கும்பிடு லட்டு, தொட்டு கும்பிடு லட்டு, தொட்டு கும்பிடு.
அங்க வா, தோப்பு கண்ணு போடு பாப்பா.
ஊதக்கூடாது, ஏந்திரு. இவன் சோப்பு கண்ணு போடு.
தோப்பு கண்ணு போடு, இப்படிதான் இருக்கு.
சோப்பு கண்ணு இங்க பாரு, காலை பிடிச்சுக்கோ.
போடு. என்ன பண்ணாச்சுக்கா?
கீழே உட்காரு. சோப்பு
சோப்பு காரங்க, சோப்பு காரங்க.
ஸோ அவ்வளோதாங்க, பொங்கலும் வச்சாச்சு, மொட்டையும் அடித்தாச்சு. நம்ம வந்து இப்போ வந்து வீட்டுக்கு வந்து கிளம்பிட்டோம். ஃபுல்லாக வந்து வீடியோ வந்து நம்மளால் எடுக்க முடியல. ஏன்னா பசங்க வச்சுட்டு இருக்கோம், அப்புறம் பொங்கல்லாம் கையில் தூக்கிட்டு இருக்கோம். அதனால் நம்மளை வந்து வீடியோவில் வந்து ஃபுல்லாக கவர் பண்ண முடியல. ஸோ அவ்வளோதான்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டேடியும் போடுவோம் பாருங்கள்.
பாய் சொல்லு.
பாய்.